அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வலா உத்வான இல்லா அலத் ஸாலிமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அளவற்ற அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹின் திருப்பெயர் கூறி அவன் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் சஹாபாக்கள், தாபியீன்கள், தபு தாபியீன்கள், அனைத்து நல்லடியார்கள் மீதும் என் மீதும் உங்கள் மீதும் என்னை பெற்றவர்கள் உங்களை பெற்றவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய கருணையும் அருளும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற இனிய பிரார்த்தனைக்கு பின்னால் அன்பார்ந்த ஈமான் உறவுகளே, இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, முகநூல் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாராந்தம் செவ்வாய்க்கிழமை தோறும் riyad us saliheen தொடரினூடாக உங்களை சந்திப்பதற்கு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். பாப் ஃபில் முஜாஹதா நூற்றி மூணாவது ஹதீஸில் இன்றைய தினம் உங்களை நான் சந்திக்கிறேன். nabitholarin porumaichothanai என்ற ஒரு தலைப்பினூடாக இந்த ஹதீஸுக்கு ஒரு தலைப்பை இட்டு இன்றைய தினம் அந்த ஹதீஸ் உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். நபித்தோழர்கள் எப்படி இருந்திருக்கிறாங்க, அல்லாஹ்வோட தூதரோடு எந்த மாதிரி இபாதத்தில் முஜாஹதா பண்ணியிருக்கிறாங்கன்ற சம்பந்தமான ஒரு சிறிய தெளிவு தரலாம் என்று நினைக்கிறேன். இந்த ஹதீஸ் அன் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு கால் صليت مع النبي صلى الله عليه وسلم ليلة فأطال القيام حتى هممت بأمر سوء قيل وما هممت به قال هممت أن أجلس وأدعه متفق عليه. அதாவது இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, நான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு ஒரு இரவு தொழுகைக்காக நின்று தொழுதேன். அவர் நிலையை மிக நீளமாக நீட்டிக்கொண்டு சென்றார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், எனக்குள்ள நான் பி அம்ரின் சூ மோசமான சில எண்ணங்களை என் மனசுக்குள்ள நான் வகுத்து கொண்டேன், நினச்சி கொண்டேன். உடனே வமா ஹமம் தபி, நீங்கள் என்னதான் அப்படி யோசிச்சிங்க, அவனோட மோசமான உணர்வு என்ன என்னதான் வந்துச்சு? இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, தொழுகையை விட்டுட்டு விட்டுடுவோமா, அமர்ந்துடுவோமா, விட்டுட்டு போயிடுவோமான்னு நான் நினைக்கிற அளவுக்கு அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையுடைய நிலையை, ருக்குவை, சுஜூதை நீட்டினார்கள். இந்த ஹதீஸ் எங்களுக்கு மிக முக்கியமான பல விஷயங்களை சொல்ல சொல்ல வருது. இது புகாரி முஸ்லீம் ரெண்டிலையும் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸாக இருக்குது. இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வணக்கத்தின் நிலை எந்த அளவுக்கு அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு தொழுகை கியாமுல் லைல்ல எந்த அளவுக்கு நீளமாக இருந்தாங்கன்ற இந்த ஹதீஸ் எங்களுக்கு காட்டுது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நீண்ட நேரம் நிற்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வயதில் மூத்தவராக போனதுக்கு பின்னால், சுப்ஹானல்லாஹ், ஐம்பதை தாண்டி ஐம்பத்தஞ்சை தாண்டி அறுபதை தாண்டி வயதில் மூத்தவராக இருந்த இருந்த நேரத்திலையும் கூட அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த நிலைப்பாட்டை கடைபிடிச்சுன்றதை எங்களுக்கு ஹதீஸ் சொல்லுது.
இந்த ஹதீஸ் இன்னும் ஒரு அறிவிப்பில் நாங்கள் போன கிழமை பார்த்த ஹதீஸ், ஹுதைஃபா யமானி ரஸியல்லாஹு நாங்கள் அறிவித்த அந்த ஹதீஸ் நாங்கள் பார்த்தோம். அல்லாஹ்வோட தூதரோடு அந்த துலப்போக்கில் ஒரே ரக்காத்தில் சூரா அல் பக்கரா, சூரா அதாவது அந்நிசா, சூரா அல் இம்ரான் ஆகிய மூணு அத்தியாயங்களையும் அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே சூரா ஒரே ரக்காத்தில் ஓதினாங்க. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். பக்ரா ஓதுறாங்க, நிசா ஓதுறாங்க, ஆல இம்ரான் ஓதுறாங்க. இந்த மூணு சூறாவையும் ஒரு ரக்காத்தில் அல்லாஹ்வோட தூதர் ஓதினாங்கன்ற செய்தியை நாங்கள் போன கிழமை அதாவது ஹுதைஃபா அல் யமானி ரஸியல்லாஹு அன்ஹு வாயிலாக அறிவிக்கப்பட்ட அந்த செய்தியை நாங்கள் விளக்கத்துக்கு எடுத்துக்கொண்டோம். உண்மையிலே அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட நிலையில நின்றாங்கன்றதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு தான் இந்த ஹதீஸ். இப்னு மசூத் ரஸியல்லாஹு அன்ஹு அவங்க அவரோட அனுபவம், இப்னு மசூத் ரஸியல்லாஹு அன்ஹு அவங்க அல்லாஹ்வோட தூதரோட நீண்ட நேர தொழுகை காரணமாக தாங்க முடியாத களைப்புல மோசமான காரியத்தை செய்ய எண்ணினேன், மோசமான எண்ணம் என் மனசுக்குள்ள வந்துச்சின்னு கூறினாங்க. மோசமான காரியம் என்று அவர் சொல்ல வந்தது, இமாமோடு நிற்பதை விட்டுட்டு அமர்ந்து விடுவோமா அல்லது தொழுகையை விட்டுட்டு போயிடுவோமா என்று யோசிக்கிற அளவுக்கு ஒரு உணர்வு எனக்கு வந்துச்சுன்னு இப்னு மசூத் ரஸியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. இவர் ஒரு இளைஞராக இருக்கிறாரு. இளைஞராக இருந்த நேரத்திலையும் இவர் அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழுக்கத்தை பேணுவதற்காக, இமாமுக்கு பின்னால நிற்பதற்காக இவர் உட்கார்றதை தவிர்த்து கொள்றாரு. அல்லாஹ்வோட தூதருக்கு முன்னால் இருக்கிற அந்த அதபை பேணணுன்றதுக்காக இமாமாக அவர் தொழுவிக்கிற நேரம் உட்கார்றதுக்கு மறுக்கிறாரு. சுப்ஹானல்லாஹ். நீங்க பாருங்க எந்த அளவுக்குன்னு சொன்னால், அல்லாஹ்வோட தூதர் தொழுவிக்கிறார், இனி ஏழாண்டு நிலைமையில உட்கார்ந்துடுவோமா? இல்லை இல்லை இல்லை, தலைவர் தொழுவிக்கிறார், உட்கார்றது அதபில்லை, அஹ்லாக்கில், அழகில்லைன்னு நினைக்கிறார். இந்த ஹதீஸ் இமாமை பின்பற்றி தொழுகிற நேரத்தில் இமாமுக்கு முரண்படாம இருக்கணும்ன்றதை சொல்லக்கூடிய ஒரு ஃபிக்ஹ் சட்டம் இந்த ஹதீஸ் இருக்கிறது எங்களுக்கு பார்க்கணும். சஹாபி அல் ஜலீல் யார், இப்னு மசூத் ரஸியல்லாஹு அன்ஹு அவங்க அவரோட தனிப்பட்ட சிரமத்தை விட அல்லாஹ்வோட தூதரை பின்பற்றுறது மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக கருதினாங்க. தனிப்பட்ட சிரமம் அவருக்கு ஏலா, ஆனால் அல்லாஹ்வோட தூதரை பின்பற்ற பெரிய ஒரு அருளாக நினைச்சாங்க. இதில் நீங்கள் பார்க்குறீங்க அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையிலிருந்து சமநிலையை பார்க்குறீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலாவோட வழிமுறை எப்படி இருக்கும்னு சொன்னால், ருக்கோ நிலை சுஜூத், அதாவது நிற்கிற நேரம் நீளமானால் ருக்கு சஜிதா மற்றும் இடைப்பட்ட எல்லா அமர்வுகளும் அதே அமர்வுல அதே அளவில் பெரும்பாலும் இருக்கக்கூடியதாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னோட தொழுகையில் நிலையில ருக்குல சஜிதா எல்லாத்துலேயும் ஒரே சமவிகிதத்தில் இருக்கக்கூடிய மாதிரி பெரும்பாலும் ரசூலுல்லாஹ் இருப்பாங்க. இந்த ஹதீஸ் என்று பெறக்கூடிய பெரிய பாடம் என்னன்னு சொன்னால், ஃபழ்ல் தூலுல் கியாம் ஃபி ஸலாத்தில் லைல், ஃபழ்ல் தூலுல் கியாம் ஃபி ஸலாத்தில் லைல், இரவு தொழுகையில் அதாவது நிலைத்து நிற்பதனுடைய சிறப்பு.
அதாவது வணக்கத்தில் தன்னை இஸ்திகாமத்தாக்குறது, தன்னை உறுதிப்படுத்திக் கொள்றது, தன்னை பழக்கிக் கொள்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வணக்கத்தை யாராலையும் எட்ட முடியாது என்ற உச்சத்தில் இருந்தவர் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தள்ளாடு முதுமை பருவத்திலையும் இபாதத்தில் தீவிர ஆர்வம் காட்டியவர் தான் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்கே இமாம பின்தொடர்ற நேரம் சிரமங்கள் ஏற்படுமா இருந்தால் இமாமிலிருந்து தனிச்சு ஓரமாக பெய்த்து டேலும். ஆனால் இவர் தனித்து போகாமல் நிற்கிறார். ஏண்டால் அல்லாஹ்வோட தூதர் மேற்கொண்ட அரு அன்பு. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் இமாம் இப்னு உசைமின் ரஹ்மத்துல்லாஹி அவங்க இந்த ஹதீஸ்களுக்கு விரிவாக சொன்ன அந்த விளக்கத்தில் சுருக்கமாக நான் அவங்களோட பேசினேன். இந்த ஹதீஸில் இருந்து சில ஃபிக்ஹ் சட்டங்கள், படிப்பினைகள், இதில் வந்து ஆழமான சில ஆன்மீக மற்றும் சட்ட ரீதியான ஃபிக்ஹ் படிப்பினைகளை, சட்டங்களை பார்க்கலும். இது நாங்கள் எப்படி பார்க்கலாம்னு சொன்னால், சஹாபியோட உள்ளம் ஒரு முஜாஹதா, ஒரு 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 போராட்ட நிலைமைக்கு வருது. இவர் என்ன செய்கிறான்னு சொன்னால், அதாவது அவரோட பெரிய ஒரு ஆன்மீக போராட்டம், முஜாஹதா நஃப்சி, ஆன்மீக போராட்டம் ஒன்று எடுக்கிறாரு. அவரோட உடல் சோர்விட்டிருந்தாலும் முழு உலகத்தின் தலைவரான நபியோட நிற்கிறேன், அவரை பின்பற்றக்கூடிய மகத்தான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்குது, இதை நான் இழந்து விடக்கூடாது என்ற வேட்க உணர்வு அவர்கிட்ட அப்படியே இருந்துச்சு. உட்கார்றதுக்கு நினைச்சாலும் இவர் உட்காரலாம் என்ற நிலைமையிலையும் கண்ணிய குறைவாக பார்க்கிறார். அல்லாஹ்வோட தூதருக்கு முன்னால நான் பின்னால நான் தொழுகையில அவர் நிற்க நான் அமர்றது நல்லமில்லை, இது கண்ணியம் இல்லைன்னு யோசிக்கிறார். அல்லாஹ்வுக்காக நீண்ட நேரம் நின்று வணங்குற நேரம், ரசூலுல்லாஹ் நின்று வணங்குற நேரம் நான் மட்டும் அமர்றது நல்லமில்லைன்னு நினைச்சு அடக்கத்துக்கு மரியாதைக்குள்ள ஒரு இடமாக அந்த இடத்தை அவர் எடுத்துக்கொள்றாரு. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஆழ்ந்த அன்பு வைத்திருந்ததை காட்டுது. இமாம் அதான் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு இதுலேருந்து அவர் ரசூலுல்லாஹ் மீது மிக அன்பு வைத்திருந்தார். நபியை இப்படி சரி பின் இப்படியும் பின்பற்றுவோம் உறுதியாக இருந்தார். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஃலா உஹிப்பு அன் நகூன அப்தன் ஷக்கூரா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, ஆயிஷாவே நான் அல்லாஹ்க்கு நன்றி உள்ள ஒரு அடியானாக இருக்கப்படாதான்னு கேட்டாங்க. ரசூலுல்லாங்க அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துகிற அந்த தன்மையை ஆழமாக ஏற்றுக்கொண்டாங்க. இந்த ஹதீஸில் வந்து ஃபிக்ஹ் சட்டவியல் ரீதியான பார்வையை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், நஃபிலான சுன்னத்தான தொழுகையில் உட்கார்றதுக்கு அனுமதி இருக்குது. சட்டப்படி ஒருத்தருக்கு நஃபிலான கூடுதலான வணக்கத்தில் நிற்க சக்தி இல்லைன்னு சொன்னால் உட்கார்ந்து தொலை இயலும். சோர்வு காரணமாக, டயர்ட் காரணமாக, நோவு காரணமாக, காலுகள் வீங்குற காரணமாக அமர்ந்து தொழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நன்மையில் பாதி. இங்கே இந்த ஹதீஸில் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு ரலியல்லாஹு அன்ஹு உட்கார்றதுக்கு அனுமதி இருந்தும் அதை அவங்க செய்யலைன்றது வந்து இமாம பின்பற்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான மரியாதையான ஒரு நிலப்பாட்டை எங்களுக்கு காட்டுது. இமாம பின்பற்ற நேரத்தில் கஷ்டமாக இருந்தாலும் கொஞ்சம் ட்ரை பண்ணி நாங்கள் இமாமோட போவோம்ன்ற செயற்பாட்டை காட்டக்கூடியதாக இந்த செயல் இருக்குது. இந்த ஹதீஸ் உண்மையிலே எங்களுக்கு மிகப்பெரிய பாடமாக சொல்லித்தரது என்று சொன்னால், அதாவது ஒரு இமாம் தொழுவிக்கிற நேரம் மௌனமாக நிற்கிறவங்க இமாமை பின்பற்றுறது மிக வரவேற்கத்தக்கது, முக்கியமானது, கடமை. நஃபிலான வணக்கங்களாக இருக்கிற நேரத்தை இருந்து தொழலாம நேரத்தை ஒரு அதபு, ஒரு ஒழுக்கம் என்ற ரீதியில் அதை கையாளணும்னு இந்த ஹதீஸ் எங்களுக்கு கற்றுத்தருது. ஆக சுருக்கமாக இந்த ஹதீஸோட பார்வை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நாங்கள் விளங்கணும் என்னென்று சொன்னால், அதாவது ஒரு நாள் நான் அல்லாஹ்வோட தூதரோட தொழுகிறதுக்கு நிற்கிறேன், தொழுகிறாங்க, கியாம் நிலையை நீட்டுறாங்க, எந்த அளவுக்கு நான் விட்டுட்டு பேத்துடுவோமா விட்டுடுவோமான்னு நான் நினைக்கிற அளவுக்கு இந்த ஹதீஸில் நாங்கள் பெற்ற பாடங்கள், ஃபிக்ஹுடைய சட்டங்கள், சிந்தனைகள், இதை எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் செயற்படுத்தணும். நபித்தோழர்கள் நபிகளார் எந்த அளவுக்கு பின்பற்றினாங்களோ அந்த அளவுக்கு நாங்களும் சுன்னாக்களை தேடி தேடி பின்பற்றணும். இரவு தொழுகையில் தீவிர ஆர்வம் கொள்ளணும். முடியுமான வரைக்கும் இரவு தொழுகையில் அல்லாஹ்வோட நெருக்கத்தை பெற்றுக்கொள்ளணும். யாரெல்லாம் அந்த இரவு தொழுகையூடாக இறை நெருக்கத்தை பெறுகின்றார்களோ அப்படிப்பட்ட நல்லவர்கள் அல்லாஹ் எம் எல்லோரும் ஆக்கியருவானாக. அக்கூலு கௌலி ஹாதா வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.